பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பிற்காக வந்து பரந்தூர் சென்றிருந்தார் விஜய். சென்று ஒரு 10 நிமிடம் பேசியிருந்தார். பேசுனதெல்லாம் வந்து அவர் பேசுனதுனால விமான நிலையம் வராமல் போயிட போதா அப்படின்ற மாதிரியான கேள்வி இருந்தது. வந்து எங்க அவர் என்ன பெரிய அதிரி புதிரியாக பேச போகிறோம் அவருன்னு பார்த்தா என்னோன்னு பேசிட்டு போயிட்டார், வேன்லேருந்து இறங்கவே இல்லை, இப்படி ஒரு பேச்சு. ஆனால் நான் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு 910 நாட்கள் இந்த வீடியோ பேசுகிறப்ப 912 நாட்களாக அந்த பகுதி மக்கள், குறிப்பாக அந்த 13 கிராம மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த 900 நாட்களில் எடுபடாத அல்லது தெரியாத அந்த ஏகனாபுரம் பரந்தூர் விஷயம் வந்து விஜய் வந்த பிறகு நேஷ்னல் லெவலில் செய்தி பொருளாக மாறியிருப்பது உண்மை. ஏன்னா அன்றைக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தேசிய ஊடகங்களில், குறிப்பாக இந்தி மீடியாக்களில் விஜய் ஒரு பேசும் பொருளாக பரந்தூர் வந்தது ஒரு செய்தியாக மாறுறது, ரைட்டு. அப்புறமா அவர் வந்து என்ன ஒரு 10 நிமிஷம் வந்தார், கடகடன்னு பேசிட்டு போனார். அதோட என்ன வந்து அவருக்கு தெரிய போகுது? அவர் வந்து நிறைய பயிற்சி எடுத்துக்கணும், நிறைய அரசியல் தலைவர்லாம் பார்த்து கற்றுக்கணும், இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. நான் சொல்கிறது என்னென்னா, விஜய் இப்படி பேச வந்ததே பெரிய விஷயன்ற நான் வந்து. ஏன்னா ஆரம்ப கட்ட காலங்களில் மேடை பேச்செல்லாம் மேடையெல்லாம் ஏறவே மாட்டாருங்க வந்து. நான்லாம் நிறைய பார்த்துருக்கோம், மேடையில் ஏற மாட்டார். ப்ரெஸ் மீட்டுக்கு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், ப்ரெஸ் மீட்டுக்கு அவங்க அப்பா தான் பேசுவார், அவர் பதிலே சொல்ல மாட்டார். மேடையில் ஏறி பேசணும் அப்படின்றதுக்காகவே வந்து கீழே உட்காந்துக்கிட்டு நான் வரலாம் மாட்டேன் அப்படின்னு. அதே போல் வந்து அந்த படம் சம்பந்தமாக கூப்பிடும் பொழுது நான் எதுவும் வாய் திறக்க மாட்டேன், அப்படியா இருந்தால் நான் வரேன், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு இப்படி ஒரு மாதிரி இருந்த ஒரு நபர். அவர் ஆக்சுவலாக குட்டி கதை சொல்ல ஆரம்பித்தார் இல்லைங்களா? அதற்கு யார் முன்னோடியாக, அதற்கு யார் ஒரு ஐடியா கொடுத்ததுன்னா இயக்குனர் பேரரசு. ஏன்னா இயக்குனர் பேரரசே கட கட கடன்னு தான் பேசுவார், வந்து தட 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 தடன்னு தான் பேசுவார் அவர். நான் அவரே என்ன சொன்னார், சார் நீங்கள் ஏன் இது மாதிரி இவ்வளோ மாசு இருக்குது, இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, இந்த மேடையில் போய் அடித்து நொறுக்கலாமே அப்படின்னு சொன்ன பிறகு, அதை நீங்கள் ஒன்றுங்க நான் கம்னு இருங்கண்ணா அப்படின்னு போது தான், சார் நீங்கள் மேடையில் போய் ஒரு கதை ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு அவர் சொன்ன ஐடியா தான் அதன் பிறகு நிறைய ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ அவர் வந்து நான் திரும்ப சொல்கிறது தான், தொழில்முறை அரசியல்வாதியோ அல்லது அரசியல் வாரிசோ அல்லது அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவரோ பயிற்சி பெற்றவரோ கிடையாது. விஜய் வந்து ஒரு நடிகர், சொகுசாக இருந்தவர் தான், அதை தாண்டி இங்கே வந்திருக்கிறார். சொகுசாக இருந்தாலும் வந்து சினிமாவில் நிறைய ரிஸ்கான காட்சிகள்லாம் நடிச்சிருக்காரு. அந்த ஒரு மூடி டைப்புன்னு வாங்க இல்லைங்களா, அது நிறைய ஆரம்ப கட்ட காலத்தில் விஜய் கிட்ட இருந்தது. டைரக்டர் ஏ வெங்கடேஷ் கூட சொல்லுவார், ஒரு படம் பகவதி எடுக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி யாரு கூடயும் இல்லாமல் தனியாக போய் உக்காந்துக்கிட்டு ஒரு கொடையை அவரே பிடிச்சிக்கிட்டு செவத்தை பார்த்து உக்காந்துட்டு இருப்பார், எதுவுமே பேச மாட்டார். நாங்களாம் போய் சார் ஷார்ட் ரெடி அப்படின்னும் பொழுது இந்த கேமரா முன்னாடி அப்படி புலி மாதிரி மாறிடுவார். இங்கே எப்படி உட்காந்துருந்தாலும் எப்படி பேசுகிறாரு அப்படின்ற ஒரு விஷயம், ரைட்டு. இதெல்லாம் மீறி குறிப்பாக இந்த பரந்தூரில் அவருடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு. நானே என்னுடைய அரசியல் பயணத்தை ஒரு விவசாயினுடைய காலடி மண்ணை தொட்டு தான் ஆரம்பிக்கணும்னு இருந்தேன். அதற்கான நேரம் வந்துருச்சு, இப்போ நான் தொடங்கிட்டேன். ஏன்னா ரொம்ப காலமாக இருந்த விஷயந்தான் வந்து ஒரு வருஷம் முடிய போகுது கட்சி ஆரம்பித்து, இன்னும் அவர் வெளியே வரல, மக்களை சந்திக்கல, வெளியே வந்து அரசியல் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ அந்த பரந்தூரில் வந்த கூட்டம், அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய மீடியாக்கள் கொண்டாட விஷயம். இப்போ வேங்கை வயலுக்கு அவர் போக போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேபி வேங்கை வயலுக்கு இப்போ பரந்தூருக்கு மாதிரி வேங்கை வயலுக்கு அவருக்கு பர்மிஷன் கிடைக்குமா? இதை விட வேங்கை வயலுக்கு அவர் போனால் பெரிய விஷயமா அது பூமாக மாறும். அது இதை விட பெரிய கூட்டம் உருவாகும். வேங்கை வயல் விஷயம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். குடிநீரில் மலம் கலக்கப்பட்டு அது சம்பந்தமான குற்றவாளியை இன்னும் கைது செய்யப்படவில்லை என்ற வாதம் தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்தியா முழுக்க அதிர்வலை ஏற்படுத்தின ஒரு விஷயம். ஒருவேளை வேங்கை வயலுக்கு விஜய் சென்றால் அது அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காமல் மறுக்கப்பட்டாலும் அது மிகப்பெரிய அரசியல் விஷயமாக, அரசியல் பேசும் பொருளாக மாறும். அப்போது ஒருவேளை அங்கே போயிட்டாரு, இப்போ இங்கே 10 நிமிஷம் பேசுனத அங்கே ஒரு அரை மணி நேரம் பேசுகிறார் விஜய் அப்படின்னா 2026 தேர்தல் களத்திற்கான தன்னுடைய அந்த பயணத்தை மிக சரியாக விஜய் தொடங்கிவிட்டார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து நிச்சயமாக வந்து தொடங்கி தான் ஆகணும். இதெல்லாம் மீறி குறிப்பாக வந்து இந்த பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சியுடைய 2ஆம் ஆண்டு விழா, அந்த ஆண்டு விழாவை ஒரு மினி மாநாடாக நடத்தப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் ஒரு பக்கம். அது ஒரு பக்கம் எந்த அளவுக்குன்னு தெரியல. பனையூரில் நடத்த போகிறார்களா அல்லது வந்து வெளியே எங்கேயாவது இடம் தேடுகிறார்களா, இது வரைக்கும் ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நடத்த போகிறாருன்னு இப்படி ஒரு பக்கம் அது போயிட்டு இருக்கும்பொழுது, இன்னும் கடைசி படம் தளபதி 69 படம் தான் அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த படத்திற்கான அப்டேட் வருகிற 26ஆம் தேதி குடியரசு தினம் அன்னைக்கு டைட்டில் வெளியிட போகிறாங்க அப்படின்னு. டைட்டில் என்ன டைட்டிலாக இருக்கும் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு வர ஒரு விஷயம் தான். இந்த படம் தளபதி 69 ஆரம்பித்ததுலேருந்தே வந்து நாளைய தீர்ப்பு, அவருடைய முதல் படம் இருக்கு இல்லைங்களா, அதே மறுபடியும் டைட்டிலாக வைக்க போகிறாங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா, ஒரு நாளைய தீர்ப்பை எழுதக்கூடிய ஒரு விஜய் தான் 2026இல் ஒரு தீர்ப்பு எழுத போகிறார் அப்படின்னு அவருடைய தொண்டர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ரசிகர்களுக்கும் உற்சாகத்தை தரக்கூடிய அந்த தலைப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக நாளைய தீர்ப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை. இன்னொரு பக்கம் என்னென்னா, தளபதி 70 படம் நம்மளே ஏற்கனவே சொல்லியிருந்தோம், லோகேஷ் கனகராஜா அல்லது வந்து வெங்கட் பிரபா அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். தளபதி 70 ஆக்சுவலாக வந்து ஒரு நலிந்த கலைஞர்களுக்கு அல்லது விஜயால் விஜய் படம் எடுத்து அதனால் பாதிக்கப்பட்ட ப்ரொடியூசர் டைரக்டர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு படமாக இருக்கும். குறிப்பாக அந்த படம் வந்து ஒரு ரீமேக் படமாக அல்லது பார்ட் 2 படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் ஓடிட்டு இருக்குது. அது இன்னொரு காரணம் என்னென்னா, சமீபத்தில் இயக்குனர் பி வாசு அவர்கள் ஒரு மேடையில் பேசும்பொழுது, நான் ஒரு தடவை விஜய்க்கு கதை சொல்ல போயிருந்தேன். கதை சொல்ல போயிருந்தப்போ ரொம்ப ஆர்வமாக கதை கேட்க இருந்தவர் வந்து நான் சொன்ன கதையெல்லாம் கேட்டுட்டாரு. கேட்டு முடிச்சுட்டு, என்ன சார் ஓகேவா அப்படின்பொழுது, இல்லை இல்லை, உங்களுடைய நடிகன் படம் இருக்கு இல்லையா, அந்த நடிகன் படத்தினுடைய பார்ட் 2ல் நான் நடிக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு பெரிய அதிர்ச்சி ஆகிடுச்சு. நடிகன் வந்து ஒரு பக்கா ஒரு காமெடி படம் வந்து சத்யராஜுடைய மார்க்கெட்டை வேறு லெவலில் கொண்டு போன படம். சத்யராஜன் கவுண்டமணியும் அப்படி அடிக்கிற அந்த அமக்கலம் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தா கூட அது வயிறு வலிக்கு ஒரு சிரிக்கக்கூடிய ஒரு படம். அது அந்த படத்தினுடைய பார்ட் 2ல் நடிக்க போகிறேன்னு அப்போ சொன்னப்போ எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. மேபி அவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஒருவேளை அந்த கதையை வந்து வாங்குறதுக்கான இது இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு கான்ட்ரவர்சியான பி வாசுன்னு கிடையாது, எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நாளைய தீர்ப்பு படம் பண்ணிவிட்டு என் மகனுக்காக அடுத்த படம் விஜயை வச்சு இயக்கிறதுக்காக நான் ஒரு ஆல்பம் ரெடி பண்ணி அந்த சமயத்தில் முன்னணியில் இருந்த அந்த டைரக்டர்ஸ் அவங்ககிட்டலாம் போயிட்டு நான் வந்து விஜய் வச்சு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டப்போ அவங்களாம் நிறைய கேலி பண்ணாங்க. அப்புறம் நீங்களே பெரிய டைரக்டர் தானே, என்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்னாங்க. சில பேர்லாம் வந்து நான் சொல்கிறதையே காது கொடுத்து கேட்கல. ஆனால் விஜயோடைய வளர்ச்சி வளர்ந்த பிறகு சில பேர்லாம் வந்து கதை சொல்லணும்லாம் சொன்னாங்க அப்படின்னு. அந்த லிஸ்ட்டில் பி வாசு அவருடைய பேரும் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. மேபி அந்த சமயத்தில் பெரிய உச்சத்தில் இருந்தார், அப்படி சொல்லக்கூடிய ஆள் கிடையாது பி வாசு. ஒருவேளை அந்த சூழ்நிலையில் சொல்லியிருக்கலாம். இந்த யாரும் கணிக்க முடியாது இல்லைங்களா. இப்போ இந்த ஹீரோ வந்து நாளைக்கு பெரிய ஆளாக வருவார், தளபதியாக மாறுவார், தலைவராக மாறுவார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறுவார்னு யாருக்கும் கணிச்சிருக்க முடியாது. அதுதான் ஒரு புதுமுகமாக இருந்தால் அவங்கள ரொம்ப ஓவராலாக இது பண்ணக்கூடாது, அவங்கள அவமானப்படுத்தக்கூடாது. சினிமாவில் உள்ளவங்களுக்குலாம் தெரியும். நீங்கள் இந்த சினிமா தொழிலாளர்கள், லைட்மேன்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புதுமுக நடிகர்களை வந்து ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுவாங்க. ஏன்னா திடீர்னு என்றைக்காவது ஒரு பெரிய ஆள் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்க, நாம் அந்த கொடுத்த மரியாதையை அவங்க மனசில் வச்சுருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா ஆரம்பகட்ட காலத்தில் ஒரு சின்ன இடைச்சொற்களை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆரம்பத்தில் நடிக்க வந்த புதுசில் ஒரு ப்ரொடக்ஷனில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆம்லேட் கேட்டதுக்கு கோழி உண்ண முட்டை போடல அப்படின்னு சொன்ன ஒரு நபர் பிற்காலத்தில் ரஜினி பெரிய ஹீரோவாக மாறி அவருக்கு ப்ரொடக்ஷன்லேருந்து அவ்வளோ சாப்பாடு, அவ்வளோ நான்வெஜ் பரிமாறி வச்சுருக்காங்க. அந்த கோழி உண்ண முட்டை போடலன்னு சொன்னார் இல்லையா, அவரை கூப்பிட்டு அவர் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட வச்சுருக்காரு. அது சொன்ன காரணம் என்னென்னா, யாரையும் அது மாதிரிலாம் அவமானப்படுத்தாதீங்க, நாளைக்கு என்ன மாதிரி யாரோ பெரிய ஆளாக வரலாம், அது மனசுக்குள்ளே மீன் முள் மாதிரி குத்திக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அது கூட விஜய்க்கு இருக்கலாம். வந்து தன் அப்பா ஒரு ஆல்பத்தோடு போய் நாளை தீர்ப்பு முடிஞ்ச படம் முடிந்த பிறகு வந்து வெளிவந்த பிறகு எத்தனை டைரக்டர் இந்த டைரக்டருக்கு தான் கேட்டார். அந்த நேரம்லாம் அவங்க எதுவுமே சொல்லலை. இப்போ வந்து மேடைக்கு மேடை தன்னை வந்து உயர்த்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது இருக்கும், மனசுக்குள்ளே இருக்கும். இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், பரந்தூரில் வந்து என்னத்தை அவர் என்ன பரபரப்பை ஏற்படுத்திட்டாரு விஜய் அப்படின்லாம் ஒரு கேள்விலாம் இருக்கு இல்லைங்களா. உண்மையிலே பரபரப்பை ஏற்படுத்திட்டாரா? ஏன்னா சோசியல் மீடியா முழுக்க பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான நிறைய அந்த மீம்ஸ், அப்புறமா வீடியோஸு சில இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என் கண்ணில் பட்டது என்னென்னா, விடுதலை பார்ட் 2ல் வர ஒரு வசனத்தை காட்சியோடு கட் பண்ணி விஜய் ரசிகர்கள் வெற்றிமாறனுக்கு ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. என்னன்னா, போலீஸ்காரர் பார்த்து விஜய் சேதுபதி கேட்பார் வந்து, ஒரு பக்கம் 4 பேர் போயிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒருத்தர் போயிட்டு இருப்பாரு. ஒரு ஜீப்பு, உங்கள் ஜீப்பு பிரேக் பிடிக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு பக்கம் திருப்பணும். 4 பக்கம் 4 பேர் இருக்க அந்த பக்கம் திருப்பீங்களா, ஒருத்தர் இருக்க இந்த பக்கம் திருப்பினா ஒருத்தர் இருக்க அந்த பக்கம் தான் திருப்போம். அந்த ஒருத்தர் உங்கள் அம்மாவோ அல்லது அப்பாவோ அண்ணனோ தங்கையோ இருந்தால் எப்படி அப்படின் போது ஷாக் ஆகிடுவாங்க. அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு 200 வருஷம் 300 வருஷம் ஒரே இடத்துல இருக்கிற அவங்கள நீங்கள் எப்படி வெளியேற்றலாம், உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, எப்படி நீங்கள் வெளியேற்றலாம் அப்படின்னு. இதை தான் வந்து விஜய் கேட்குறாரு. ஏன் வெற்றிமாறன் படத்தில் மட்டும்தான் கேட்பாரா, போய் அங்கேயும் கேட்க மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி. இது எல்லாத்தையும் இது பேசும்போது எல்லாத்தையும் தான் பேசுவாங்க. இதெல்லாம் தாண்டி விஜயோடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் தளபதி 69, இன்னொரு பக்கம் 70. இது முக்கியமான ஒரு விஷயங்க. வந்து கௌதமன் ஒரு இன்டர்வியூ வந்து ரொம்ப பரபரப்பாக போயிருக்கு. நேரடியாக சூர்யா அப்புறமா அஜித் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் நேரடியாகவே பேசியிருக்காரு. பெரும்பாலும் இந்த டைரக்டருங்க பெரிய ஹீரோக்களை யாரும் விமர்சனம் பண்ணி பேச மாட்டாங்க. எனக்கு நாளைக்கு அவங்களுடைய தயவு தேவை, நாளைக்கு அவங்கள வச்சு படம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு. ஆனாலும் அதை பற்றிலாம் கவலையே படல. வந்து குறிப்பாக துருவ நட்சத்திரத்தில் சூர்யாலாம் நடிக்காதது எனக்கு பெரிய வருத்தம். அவர்லாம் நடிக்கவே நடிக்கலை. அப்புறம் வந்து என்னை அறிந்தால கொஞ்சம் நான் வந்து அஜித்தால டார்ச்சர்லாம் அனுபவிச்சேன்ற மாதிரி ஓப்பனாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து ஏன் யோகன் அதிகாரம் ஒன்று விஜய்க்கு போய் ஒரு கதை சொல்லி அந்த கதையை விஜய் ரிஜெக்ட் பண்ணாரா இல்லையான்னு தெரியல. நாம கேள்விப்பட்டது என்னென்னா, அந்த கதை ஓகே, அந்த கதைக்காக ரெண்டு விஷயத்துக்கு விஜய் வந்து வேணான்னு மறுத்ததாக சொன்னார். ஒன்று என்னென்னா, அந்த படத்தை கௌதம் மேனனே ப்ரொடியூஸ் பண்ண போகிறார் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை வேணாங்க, என்னை வச்சு படம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு என்ன ஹையஸ்ட் சம்பளமோ அதை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னது. ரெண்டாவது என்னன்னா, அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் சொல்லவே இல்லை. கதை சொல்லும்போது நீங்கள் கிளைமேக்ஸை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கு பிறகு வந்து முழுசாக கேட்டு நான் ஓகே சொல்கிறேன் அப்படின்னு. கடைசி வரைக்கும் அது டேக் ஆஃப் ஆகவே இல்லை. அப்போ அந்த யோகன் அதிகாரம் ஒன்று இப்போ விஷால் நடிக்க கௌதம் மேனன் இயக்கப் போவதாக ஒரு தகவல் ஒன்று உருவாகிருக்கு. இதெல்லாம் தாண்டி சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயனுடைய அந்த அரசியல் நகர்வு, அரசியல் போக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம சொன்ன மாதிரி ஒரு பிரச்சார வேன் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த பிரச்சார வேனில் ஒரு சொகுசு பிரச்சார வேன் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த பிரச்சார வேனில் நெல்லையிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் தன்னுடைய முதல் அரசியல் பயணத்தை, மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை மார்ச் மாதத்தில் விஜய் தொடங்க இருக்கிறார். அவருடைய அரசியல் நகர்வு வேங்கை வயல் பகுதியிலிருந்து தொடங்கி ஒரு பரபரப்பை மறுபடியும் ஏற்படுத்துமா, எப்படி அவருடைய அரசியல் நகர்வு செல்லும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.